ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மேன்மையான நிலையை அடைவதற்கு எந்த மாதிரி கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசி அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது இடம், அது கர்மஸ்தானம், கர்ம ராசி. மகர ராசியில பிறந்தவங்களே எதுக்கு பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னும் பொழுது அந்த மகர ராசி என்பது நிலம் சார்ந்த விஷயம். நிலம், அந்த இடம், அந்த ராசியே வந்து நிலம், அந்த பஞ்சபூத தத்துவத்துல. சோ அந்த நிலம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு சக்சஸ் ஆகும். மகர ராசியில பிறந்த அந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இவங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்ணாங்கன்னா கூட சக்சஸ் ஆயிடும். ஆனா அது நிலம் சார்ந்தது, அவங்களால அவங்களுக்கு அது வந்து ஈஸியா ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துரும். அதே போல அது கடல் போல, இவங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா கடல் மாதிரி அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்படியே அடுத்தடுத்து என்ன அப்படின்றது. ஆனா ஒண்ணும் வந்து ஒரு சிறப்பா முடிக்கிறாங்க அப்படின்ற பொழுது அங்க கொஞ்சம் ஒரு தேக்க நிலை உருவாகும். இவங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா சோர்ந்தெல்லாம் போக மாட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாலாம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வந்து ஒரு தைரியமா இருப்பாங்க. ரொம்பவே தைரியம் ஜாஸ்தியா இருக்கக்கூடியவர்கள். உத்ராடம் 2, 3, 4 பாதமும், திருவோணம் 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதமும் இந்த மகர ராசியில இருக்கு. இந்த மகர ராசியில பிறந்தவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் செல்ஃபிஷ் தன்மை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்துட்டு தான், தன் குடும்பம், தன்னுடைய குழந்தை, இந்த மாதிரி இவங்களுடைய நிலை வந்து அந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே முடிஞ்சிரும். இவங்க வந்து அதை தாண்டி வெளியே வர மாட்டாங்க. மத்தவங்கள பத்தியும் கொஞ்சம் வந்து அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து எப்படின்னா நம்ம சொல்றதை இவங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பயுமே தழைத்தோங்கும். இவங்களுக்கு தான் தான் முதன்மையாக இருக்கணும், எதுலையுமே நம்ம வந்து ஃபர்ஸ்டா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இவங்க ஃபர்ஸ்டாவும் இருப்பாங்க. என்னதான் வந்து ஏதோ ஒரு முயற்சி எடுத்து அதுல வந்து இவங்க லாஸ்ட் ஆனாலுமே இவங்க என்ன செய்வாங்கன்னா திருப்பியும் மீண்டும் முயற்சி செய்வாங்களே ஒழிய அது போயிடுச்சு அவ்வளவுதான் என்னால பண்ண முடியாது அப்படின்ற நிலைக்கு போக மாட்டாங்க. பொதுவாகவே 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானத்தோடு சேர்ந்து புகழ் அந்தஸ்து கௌரவம் சேரக்கூடிய ஒரு ஸ்தானமும் அதுதான். அதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த புகழ் அந்தஸ்து கௌரவம் இவங்களை தேடி வரும். எதனால தேடி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி திருப்பி மேல வந்துருவாங்க, அப்படி வருவாங்க. அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னப்பா அவன் என்ன பண்ணாலும் அவன் பாட்டுக்கு திருப்பி அடுத்த இது ஒரு முயற்சின்னு போயிட்டே இருக்கான், அவன் சும்மா இருக்க மாட்டேன்றான், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருக்கான் அப்படின்ற நிலைப்பாடு தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்கள பத்தி பேசுறவங்களும் இப்படிதான் பேசுவாங்க. இதுதான் வந்து மகர ராசிக்காரர்கள். இப்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே நாங்க சோர்வடைய மாட்டோம், நாங்க எல்லாமே சக்சஸ் ஆவோம் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தலையில அந்த கணம் இருக்கும். அந்த தலைகணம் இருக்கும் வரையிலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா வந்து ஒரு சக்சஸ் வராது.
ஒரு நல்ல முன்னேற்றம் வரணும், நல்லா இருக்கணும், நாம வந்து மத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுக்கு நீங்க வரணும் அப்படின்னா முதல்ல வந்து நீங்க கொஞ்சம் கடவுள் வழிபாடு அதிகம் பண்ணணும். இந்த கடவுள் வழிபாடு எப்ப நீங்க ஜாஸ்தி பண்ணுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அப்படின்னு தேவை அப்படின்னாதான் நீங்க பண்ணுவீங்க. மத்தபடி நீங்க போயிட்டு டெய்லி போய் விளக்கேத்துறதோ இல்ல சாமி கும்பிடுறதோ அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஆனா சொல்றது மட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன சொல்வீங்கன்னா, கடவுள் இருக்கான் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்களே ஒழிய, நீங்க போய் கடவுளுக்கு என்ன செய்தீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் செய்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு வரும்பொழுது என்ன செய்வீங்கன்னா போய் கடவுள் வழிபாடு பண்ணுவீங்க. அப்ப இந்த கடவுள் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு சிறப்புகளை சேர்க்கும். நீங்க சும்மா போய் நின்னாலே கடவுள் உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா கர்மாவை கழிக்கிறீங்க இல்லையா? சரி, கழிக்கிறது கழிக்கிறாரு, ஏதோ ஒண்ணு இதுலயாவது அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி கடவுளும் என்ன செய்வார்னு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு தெற்கு திசை உகந்தது. உங்களுக்கு நிலம் அப்படின்றதுனால நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உகந்ததாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகுறதுனாலையும் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மேற்கொண்டு நிறைய சக்சஸ் பார்க்கணும். நல்ல வாழ்க்கையில இன்னும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வரணும், இன்னும் நிறைய பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க வந்து சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எங்க இருந்தாலும் அவரை தேடி போய் தரிசனம் பண்ணுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த வழிபாடு. நீங்க வந்து பூமி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தா மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்தலசயன பெருமாள் கோவிலுக்கு போங்க, அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பூமி சார்ந்த எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா பண்ணி கொடுத்துருவாரு. இல்ல எனக்கு வந்து நார்மலாவே எல்லாமே நல்லதாவே நடக்கணும் அப்படின்ற பொழுது நீங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களுக்கும், அதாவது பெருமாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எல்லா ஸ்தலங்களுக்கும் நீங்க போகலாம். வட ஸ்ரீரங்கம் போகலாம், ஸ்ரீரங்கம் போகலாம், அனந்த பத்மநாப சுவாமி கோவிலுக்கு போகலாம். இதுல எந்த கோவிலுக்கு போனாலுமே உங்களுக்கு வந்துட்டு சக்சஸ் வந்து ஈஸியா வரும். அதாவது உங்க வீட்டுக்கு அதிபதி யாரு? சனீஸ்வரன். அப்ப அந்த சனீஸ்வரன் அப்படின்றதே, சனீஸ்வரனே வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இல்லையா? அப்ப வேற யார வணங்கலாம்? நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, சுருட்டப்பள்ளி பள்ளிக்கொண்டீஸ்வரரை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரதோஷ நாள்ல போய் வணங்குறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ஜனன நாட்கள், அதாவது ஜென்ம நட்சத்திர நாட்கள்ல போய் வணங்குறதும் ரொம்ப சிறப்பு. அதாவது எங்கெல்லாம் பகவான் வந்து சயன கோலத்துல இருக்கிறாரோ, அது பெருமாளா இருக்கட்டும் சிவனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்க அவங்கள போயிட்டு தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு நோக்கி செல்லும். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திற்குரியவர்கள் இங்க இருக்கிறீங்க. இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப சூரிய வழிபாடு இங்க மேன்மையாக இருக்கு. இப்ப மகர ராசிக்காரர்கள் பொதுவா சூரிய வழிபாடு பண்ணலாம். எப்படிங்க பண்ணலாம்? அவர் வந்து 8ஆம் வீட்டு அதிபதி ஆயிடுறாரு, சனீஸ்வரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. எல்லாத்தையும் தாண்டி சூரியனை வழிபாடு செய்ய உங்களுக்கு நன்மை நடக்கும்.
அதனால நீங்க வந்து சூரிய வழிபாடு செய்யலாம். முக்கியமாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூரிய நமஸ்காரம் பண்றதும் ஆதித்ய ஹிருதயம் சொல்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் திருக்கோளூர்ல இருக்கக்கூடிய வைத்தமாநிதி பெருமாளை போய் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குபேரன் தான் இழந்த செல்வங்களை அந்த நவநிதி பதுமைகளும் வந்து பெருமாள் கிட்ட போயிட்டதுல அவர் போய் அவங்கள வந்து என்ன பண்றாரு, அவங்க கிட்ட வந்து வழிபாடு பண்ணி அந்த நிதிகளை திரும்ப பெறுகிறார். அதனால நீங்கள் இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெறுவதற்கு இந்த வைத்தமாநிதி பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை ஒரு சக்சஸ்ஃபுல் பயணத்துல போய்கிட்டே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்க. சந்திரனுடைய நட்சத்திரம் சார்ந்தவர்கள் பொதுவா வந்து என்ன சொல்வோம்னா, இந்த சந்திரனுடைய அதாவது சந்திரன் வந்து சனீஸ்வரன் வீட்டுல இருந்தாலும், இல்ல சனீஸ்வரன் சந்திரனுடைய சாரம் வாங்கினாலும், இல்ல பார்த்துக்கிட்டாலும், பரிவர்த்தனை ஆனாலும், எது பண்ணினாலுமே புணர்வு தோஷம் இருக்கும், இவங்களுக்கு எதுவுமே தடை தாமதங்களோட தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப நீங்க வந்து என்ன செய்யணும், நீங்க மகர ராசியிலேயே சந்திரன் போய் உட்கார்றான், திருவோண நட்சத்திர சாரம் வாங்குறான், சுயசாரம் வாங்கி உட்காரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் அதிகமாக இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பெருமாளை வழிபாடு பண்ணணும். இப்ப எந்த பெருமாள், நின்ற கோல பெருமாள் யாரா இருந்தாலும் போய் வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக சந்திரன் சார்ந்த நட்சத்திரம் அப்படின்றதுனால நீங்க திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறந்து நீங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உங்களுக்கு ஒரு தெளிவான நிலைக்கு எடுத்துட்டு போய் அதுல உங்களை சக்சஸ் பண்ணும். அவிட்டம் 1, 2 பாதக்காரர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்துல வரீங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கு பகை வீடாக இருந்தாலும் அவர் உச்சம் பெறும் வீடு. அப்ப நீங்க என்ன செய்யணும், முருகனை தான் வழிபாடு பண்ணணும். முருக வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளவு பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு சக்சஸ் வந்து ஈஸியா தேடி வரும். அது போல நீங்க இன்னொன்னு என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களுமே பெருமாள் வழிபாடு செய்யலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு பெருமாளை போய் தரிசனம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லது. பெருமாள் வழிபாடுன்றது இங்க எதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணணும். முன்னாடி சக்கரத்தாழ்வாரும் பின்னாடி யோக நரசிம்மரும் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நீங்க போய் வழிபாடு பண்ற பொழுது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அவரை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரொம்ப சிம்பிள் 11 தரம் பிரதட்சணம் வந்தீங்கன்னா போதும். நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கொடுத்துருவார். ஏன்னா இருக்கக்கூடிய நரசிம்மர் தடைகளை நீக்கக்கூடியவர். சக்கரத்தாழ்வார் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருமாள் கையில இருக்கக்கூடிய சக்கரமே தான் அது. சங்கு சக்கரம்னா அந்த சக்கரம் தான் அது. அதனால நீங்க வந்து அதை வழிபாடு பண்ணினாலே பெருமாளை வழிபாடு பண்ணினதுக்கு நிகராயிடும். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து இந்த ஸ்தலங்களுக்கு, அதாவது சக்கரத்தாழ்வார் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாக மாறும்.
இது எல்லாமே நீங்க வந்து என்னைக்கு பண்ணணும்? சனிக்கிழமையில போய் பண்ணலாம். அதே போல புதன்கிழமையிலையும் செய்யலாம். சனீஸ்வர ஹோரையில செய்யலாம். உங்களுடைய ஜனன நாட்கள், அதாவது ஜென்ம நட்சத்திர நாட்கள்ல போய் செய்யலாம். இந்த எல்லா காலங்களையும் நீங்க போய் அவங்கள வந்து தரிசனம் செய்யலாம். பெருமாள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா மல்லிகை பூவும், சிவன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா வில்வமும் வாங்கி சென்று அங்க போய் அதை சமர்ப்பணம் பண்ணி மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா போதும். நிச்சயமாக இந்த தெய்வங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைக்கு முன்னேற்றும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்கறதுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை நீங்க வந்து லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.